விருத்தகிரீஸ்வரர் என்ற ஒரே கோவிலுக்கு சென்று வழிபட்டால் பஞ்சபூத கோவில்களுக்கு சென்ற பலனை பெறலாம். பஞ்சபூதக் கோவில்கள் என காற்றுக்கு காளகஸ்தி, மண்ணுக்கு காஞ்சி, ஆகாயத்திற்கு சிதம்பரம், நீருக்கு திருவானைக்காவல், நெருப்புக்கு திருவண்ணாமலை என அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் பஞ்சபூதங்களின் வடிவில் உள்ளார் என்பதை மக்களுக்கு உணர்த்த விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் பஞ்சலிங்கங்கள் உள்ளன. வன்னியடி திருச்சிற்றின் தென்மேற்கு பகுதியில் இந்த பஞ்சலிங்கங்களும் இருக்கின்றன. இந்த ஆலயங்களுக்குச் சென்று தரிசிக்க முடியாதவர்கள் கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் உள்ள விருத்தகிரீஸ்வரர் கோவில் உள்ள பஞ்சலிங்கங்களை வழிபட்டால் மேற்கூறிய ஐந்து ஆலயங்களையும் தரிசித்த பலன்கள் வந்து சேரும்.
நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.